ஹலோ மக்களே, நான் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்துட்டு சீக்கிரமாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு சைடிஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். சைடிஸ் மட்டும் கிடையாது, நீங்கள் சப்பாத்தி பூரி கூட வந்துட்டு நீங்கள் வந்து தொட்டுக்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்றதுக்கு சைடிஸாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெயும் கடுகுளுந்த பருப்பும் வந்து சேர்த்துருக்கோம். இது நல்லா பொரிஞ்சதுமே வந்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் பொழுது வந்துட்டு குழந்தைங்கள்லாம் வந்துட்டு விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட வந்துட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை வந்துட்டு நல்லா பொரிஞ்சதுமே வந்துட்டு நான் கத்திரிக்காய் வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஏன் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, பெருசு பெருசாக வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாமே நாலு நாலு பீஸாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். பட் வந்து வேகிறதுக்கு வந்து டைம் எடுத்துக்கும். இது வந்து எனக்கு சீக்கிரமாக வந்து வெந்துடும். ஸோ அதனால தான் வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இல்லை எங்களுக்கு பெருசு பெருசாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து பெருசு பெருசாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு கத்திரிக்காய் ஓரளவுக்கு வந்துட்டு வேக வச்சுட்டு அடுத்ததாக வந்து இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு வாழைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வாழைக்காய் தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது, நீங்கள் வந்துட்டு உருளைக்கிழங்கு கூட வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து வாழைக்காயும் சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு வந்துட்டு மூடி வச்சிடலாம் வேகிறதுக்காக. ஸோ பாருங்கள், ஓரளவுக்கு வந்துட்டு வெந்து வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் எல்லாமே வந்துட்டு சூப்பராக வந்து சேஞ்ச் ஆகி ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம மசாலா பொருட்கள் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நம்ம வந்துட்டு சாம்பார் பொடி தான் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை கரண்டி அளவுக்கு வந்துட்டு சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு அது கூட வந்து கொஞ்சம் கரம் மசாலா வந்துட்டு ஃப்ளேவருக்காக வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான், நீங்கள் நிறைய பொருட்கள்லாம் வந்து சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு நமக்கு காய். நீங்கள் வந்துட்டு இதுக்கு மெனக்கிட்டு அதை அரைச்சி ஊற்றினேன் இதை அரைச்சி ஊற்றினேன் அப்படி பண்ணேன் எப்படி பண்ணுறேன்னா பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப சீக்கிரமாக சிம்பிளாக பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.